Sex education வந்து ஆக்சுவலி ஸ்கூல்ல தான் கொடுக்கணும். ஆனா நிறைய ஸ்கூல்ல வந்துட்டு எஸ் பேசுறாங்க, ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் பத்திலாம் பேசுறாங்க, ஒரு ஹை லெவல்ல கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ம்.
பட் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல பசங்களுக்கு தெரிஞ்சிருதா அது. ஓகே, ஸோ அதை வச்சு நிறைய குழந்தைங்க வந்துட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணி பாக்குறதும் இல்லை ஏதோ ஒரு இடத்துல அவங்க பாக்குறதுமா இருக்குது.
ஓகே.
ஸ்கூல்ல நடக்காததுனால கண்டிப்பா வீட்டுல parents ஹேஸ் டு எஜுகேட்.
ம்.
இதுல யார் எஜுகேட் பண்ணணுன்றதுக்கு அடுத்தது வருவோம். பட் parents எஜுகேட் பண்ணணுன்ற போது முதல்ல parents க்கு அதுக்கான புரிதல் கரெக்டா இருக்கணும்ல, what is செக்ஸ்ன்றதுல வந்துட்டு எஸ், அது எப்படி நம்ம எஜுகேட் பண்ணணும் அப்படின்றது.
ம். இல்ல. ஒரு விழிப்புணர்வு இருக்கணும்.
ஸோ முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும் அதை.
ம்.
நிறைய புக்ஸ் இருக்கு மேம், age appropriate புக்ஸ் நிறைய இருக்கு. நம்ம நிறைய இதை பத்தி பேசியிருக்கோம், ஒரு ஹை லெவல் டிஸ்கஷன் வச்சிருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமாமா. ம்.
பியூபர்ட்டிலேருந்து ஆரம்பிக்கணும் education.
சரி.
ஓகே, ஏன்னா அந்த பியூபர்ட்டி டைம்ல தான் நம்மளுக்கு அந்த sex ஹார்மோன்ஸ் எல்லாமே செக்ரிகேட் ஆகுது.
ஆமா, ஆமா.
ஸோ அப்போ அதுலேருந்து ஆரம்பிச்சு 13 இயர்ஸ்லாம் வந்துட்டு it is very mandatory to educate about this.